வணக்கம். மற்றும் ஒரு வெற்றி டிவியின் மாற்றம் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த மாற்றம் நிகழ்ச்சி பல்வேறு மாற்றங்களை உங்களுக்காக தர வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வெற்றி டிவி யூடியூப் சேனல் மற்றும் ஃபேஸ்புக் அதே போன்ற சமூக வலைத்தளங்களூடாக. இன்றைய நிகழ்ச்சியில் நாங்களும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு பல எனக்கு தெரிந்த ஒரு 3-4 வருடங்களாக மாற்றத்தை நோக்கி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போராடி கொண்டிருக்கக்கூடிய போராளியா இல்லை தொழிலதிபரா அப்படியும் சொல்லலாம், அரசியல்வாதியா அப்படியும் சொல்லலாம். இப்படி தமிழ் பேசுகின்ற சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் சேவகனாக இருக்கக்கூடிய லிங்கன்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை லிங்கன் என்று சொல்வதற்கு முதல் கல்முனை லிங்கன் என்றால் நிறைய பேருக்கு தெரியும். தமிழ் பேசுகின்ற மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மொழி பேசுகின்றவர்களுக்கு கூடி தெரியும். காரணம், நீங்கள் ஒரு சமூக போராளி. உங்களை நான் எவ்வாறு அழைப்பது? தொழிலதிபரா, அரசியல்வாதியா, போராளியா, அல்லது நீங்கள் ஒரு இனவாதியா?
நான் முதலிடம் வியாபாரம். நல்ல ஒரு கேள்வி. நான் முதலாவதாக ஒரு வியாபாரி என்று சொல்கிறதுல தான் பெருமிதம் அடைகிறேன். ஏனென்றால் தமிழ் சமுதாயம் பெரும்பாலும் வியாபாரத்தை ஒரு கேவலமான செயலாக பார்க்குது. அதால் பல இன்றைய சமூக பொருளாதார சிக்கல்களுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏனென்றால் பெரும்பாலும் உத்தியோகம் பார்த்தா மதிப்பு, உத்தியோகம் பார்க்கறதா பென்ஷன் ஒன்று கிடைக்கும் என்ற சுயநலமையாளர்களுடைய கூட எங்களோட இளம் சமுதாயம் அந்த இது இலங்கை அரசாங்கத்தில் ஏன்னா சோசியலிச அரசாங்கத்தில் பட்ஜெட் அரசியல் திட்டத்துக்கு அமைய 17 சாதாரண பிரஜைக்கு ஒரு அரசு உத்தியோகம் என்று வழங்கல இல்லை. நாங்கள் தமிழாக்கள் எல்லாருமே உத்தியோகத்தை எதிர்பார்க்கல, அதை பெற்றுக்கொள்ளாத நிலைமை இப்போ நிறைய பேருக்கு. இப்போ பெரும்பாலும் எல்லா இடமும் கிராஜுவேட் பண்ணி போட்டே வேலை வாய்ப்புக்கு போராடுற நிலைமையாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க தனியார் துறையில் ஈடுபட்டு பொருள் பண வாக்கள் சக்தியை அறிஞ்சு கொள்கிற முறைங்கிற தமிழ் சமுதாயத்தில் இல்லை. ஆனால் குறிப்பாக அது முஸ்லீம் சமுதாயம், சகோதர சமுதாயத்திட்ட நிறைய இருக்குது. அந்த பிள்ளை ஒரு சின்னலேருந்து வளரக்குள்ளேயே அந்த பிள்ளையோட பாப்பா ஒரு கடை வச்சிருப்பார், மாமா ஒரு இன்னொரு தொழில் செய்வார், சித்தப்பா ஒரு தொழில் செய்வார். அப்போ சுற்றுச்சூழல் பக்கத்தில் இருக்குள்ள அப்போ ஏதாவது ஒரு தொழில் நம்ம செய்து வளரலாம்ன்ற அந்த சமூக அமைப்பு அவங்களில் இருக்குது, எங்களில் இல்லை. அப்போ எங்களோட சமுதாயத்தை அந்த வியாபாரத்தை நாங்கள் கட்டி எழுப்பணும். என்னென்று தெரியுமா, ஒரு சமூகத்தில் பொருளாதாரம் அந்த சமூகத்துக்குள்ளே சுழலும் போது தான் அந்த சமூகத்தில் கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் உட்பட எல்லைகள் காப்பாற்றப்படும். இப்போ நாங்கள் சில வழி இப்போ எங்களோட பொருளாதாரம் எங்களுக்குள்ளே சுழலணும் 80-90%. ஆனால் 80-90% வெளி சமூகத்தால் உறிஞ்சப்படுது. ஏன் அது உறிஞ்சப்படுறதுக்கு அவங்க உறிஞ்சுறாங்கன்னு நம்ம குறை சொல்லல, அது நான் எங்கள்கிட்ட சொல்யூஷன் இல்லை.
தமிழாக்கள்கிட்ட போய் தமிழாக்கள் சாமம் பண்ணுறதுக்குரிய சொல்யூஷன் இல்லை. இப்போ குறிப்பாக பாருங்கள், கிழக்கு மாநிலத்தை எடுத்துக்கொண்டோம்டா அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் தமிழர் சிறுபான்மையாக இருக்கோம், முஸ்லீம் சகோதரர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க. அவங்களோட மார்க்க தொழிலாயும் என்று சொல்லப்படுது வியாபாரம். ஆனால் தமிழருக்குரியது ஏண்டா முதலாவது வியாபாரி சிவபெருமான் பாண்டிய நாட்டில் பாணபத்திரரை வெல்ல வைக்கிறதுக்காக கொல்லி வித்தவர் முதலாவது வியாபாரி இந்த உலகத்தில் சிவபெருமான். ஆனால் நாங்கள் அதை விட்டு கொடுத்தோம் அவங்களுக்கு. அப்போ அவங்க செய்கிறாங்க, அப்போ எங்களோட பொருளாதாரம் அவங்கள்ட்ட உறிஞ்சப்படுது. இதுலேயும் 2.5 லட்சம் 3 லட்சம் வாக்கு முஸ்லீம் வாக்குகள் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கு, 1 லட்சத்துக்கு குறைவான தமிழ் வாக்குகள் இருக்குது. அது நியாயம். மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்து பாருங்க, நேர் எதிர்மாறு 3,10,000 தமிழர்கள்ற வாக்கு, 1 லட்சம் முஸ்லீம்கள்ற வாக்கு. ஆனால் இந்த 3,10,000 தமிழர்கள்ற 99% அத்தியாவசிய ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்கிற மொத்த சில்லறை வியாபாரம் முஸ்லீம்கள் ரெகுலர் இருக்கு
மட்டக்களப்பு மாவட்டம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில். லாஃப் கேஸ், லிட்ரோ கேஸ், ப்ரீமா கோதுமம்மா, 7 ஸ்டார் கோதுமம்மா, அங்கர், ஃபெனடோல், மஞ்சி பிஸ்கெட், இன்னும் தமிழர்கள்ட்ட இருக்கு சாராயமும் சீமெந்தும். அப்போ
ஏன் அப்போ அரசியலுக்கு வந்தீங்க? அரசியலுக்குள்ளே வந்து நீங்கள்
அரசியலுக்குள்ளேயும் வந்து என்னென்று சொன்னால், குறிப்பாக நான் ஒரு வியாபாரத்தை கட்டியில் 2017 15ஆம் ஆண்டு நல்லாட்சி வந்த பிறகு கிழக்கு மாகாண சபை ஒரு பிரச்சனை ஒன்று வந்து தெரியுமா உங்களுக்கு? அந்த கிழக்கு மாகாணத்தில் 6 ஆட்சி அமைக்கிற பிரச்சனை இருக்கக்கூட 11 ஆசனங்களை கொடுத்து 7 ஆசனம் கொண்ட முஸ்லீம் காங்கிரஸுக்கு இவங்க தமிழ் தரப்பு முதலமைச்சர் கொடுத்தாங்க.
முழுமையான
நான் அதை பிள்ளைன்னு சொல்ல வரல,
நான் நினைக்கிறேன் பிள்ளையானுக்கு பிறகு.
பிள்ளை எனக்கு பிறகு அதை நான் பிள்ளைன்னு சொல்ல வரல. ஏனெண்டா வரதராஜ பெருமாள் என்ற ஒரு ஆள் தமிழாள் இருந்தார், அதுக்கு பிறகு பிள்ளையான் என்ற ஒரு ஆள் இருந்தார், அதுக்கு பிறகு முஸ்லீம் ஆள் இருந்துட்டு போடும், அது பிரச்சனை இல்லை. ஆனால்
ஆனால் அதுக்கு முதல் தற்காலத்தில் உயிரிழந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரே,
இல்லை இல்லை, முதலாவது வரதராஜ பெருமாள் 89ஆம் ஆண்டு, 88 89ஆம் ஆண்டு தேர்தல். அதுக்கு பிறகு அந்த யுத்தம், அந்த புலிகள் அமைப்பு பிரேமதாஸ் அரசோட பேசி அந்த அரசை கலைச்ச பிறகு 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடையப்பட்ட பின்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பு எலெக்ஷன் கேட்காத சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்கள் இந்த விடுதலை புலிகளின் தலைவர் பிள்ளையானவர்கள் வெற்றிலை சின்னத்தில் கிழக்கு மாநிலத்தில் கேட்டு முதலமைச்சராக, அதுக்கிடையில் ஒருவரும் முதலமைச்சராக இல்லை.
திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த
இல்லை, மாகாண சபை உறுப்பினராக இருந்தாங்க, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க, முதலமைச்சராக இல்லை. முதலாவது இணைஞ்ச வடகிழக்கிட முதலாவது முதலமைச்சர் வரதராஜ பெருமாள், கிழக்கு மாகாணத்தின் முதலாவது முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன். அதுக்கு பிறகு மஜீத் என்றவர் அவரை கிண்ணியா மஜீத் என்றவரை மஹிந்த ராஜபக்ச அடுத்ததில் நியமித்தார்.
மாஜி,
சரிதானே? அது மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலம் நசீர் ஹாபிஸ் நசீரை இவங்க கொடுத்தாங்க.
அதுக்கு பிறகு நசீர் அகமது.
இதெல்லாம் கொடுத்ததை நான் பிள்ளைன்னு சொல்ல வரல.
ரைட், ஓகே,
என்னண்டா இப்போ நீங்களும் நானும், நான் வியாபாரி என்ற ரீதியிலே நீங்களும் நானும் வியாபாரி, நீங்கள் 1 லட்சம் போட்டிருக்கீங்க, நான் 1 லட்சம் போட்டிருக்கேன். லாப நஷ்டம் எப்படி பிரிக்கப்படணும்?
50-50 வீதம்.
50.
ஆனால் இந்த 11 ஏன் நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டாட்சி செய்தேன்னு சொன்னால், கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி, விவசாய மாகாண சபை கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி, விவசாய அமைச்சர் துரைரட்னசிங்கம் ஐயா, 3 அமைச்சர் தான் இருக்கலாம்.
மாகாணம்
3 அமைச்சர்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்கும். அப்போ அப்படி இருக்கக்குள்ள கிழக்கு மாகாண சபையில் இருக்கிற தமிழர்களுக்குரிய மாகாண சபை ரீதியான வேலைவாய்ப்பு, மாகாண சபை ரீதியான கல்வித்தன்மை, மாகாண சுகாதாரத்துறையில் இருக்கிறது, போக்குவரத்து எல்லாத்திலையுமே தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். புறக்கணிக்கப்பட்டார்கள் என்றால் முஸ்லீம் முதலமைச்சர் தரல் என்று குற்றம் சொல்றதை விட தமிழ் தரப்பு அதை பெற்று கொடுக்கலன்றதான் இந்த ஆதங்கம்.
ஆதங்கம், அதற்காகத்தான் அரசியலுக்கு வந்தேன்.
நக்குண்டார் நான் விழுந்தார். அப்போ அவங்க ஏன் அதை வெளிப்படையாக கேட்கணும்னா ஏதோ ஒன்று அவங்க மேசைக்குள்ளால் ஏதோ டீல் நடந்திருக்குமென்ற ஆணித்தரமான நம்பிக்கை எனக்கு இன்றைக்கும் இருக்கு.
அப்போ நீங்கள் டிஎன்ஏ அந்த காலத்தில் வந்து கையூட்டல் மேசைகளால் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ நிச்சயமா வேண்டியிருக்கணும்.
சரி,
இல்லாட்டி இந்த நிர்வாகம் என்ன ரீசன் சொல்லுங்க. 11 மெம்பர்ஸ் இவங்க, 7 மெம்பர்ஸ் அவங்க, மற்ற 20 ஆக்கள் செய்து அவங்களை சப்போர்ட் பண்ணிருக்கலாம். என்ன பெர்சன்டேஜ் தமிழ் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து நிரூபிக்க முடியுமா? என்ன பெர்சன்டேஜ் அதை மாகாண சபைக்குள்ள வந்து அலோகேஷனில் வீதியை நியமிக்க முடியுமா? வைத்தியத்துறை கல்வித்துறை நிரூபிக்க முடியுமா? ஒன்றும் இருக்குல்ல.
அதற்கு எதிராகத்தான் நீங்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பிரதான
ஓ அது அரசியலுக்குள்ளே வந்து எல்லாரும் மனதுக்குள்ளே உரும்பி வேலையில சத்துணிவாக கதைக்கக்கூடிய தன்மையும் இருக்கணும். இதுக்காக வந்து நான் மக்களுக்கு விளங்கப்படுத்தினேன்.
இனவாதி என்றதுக்கான
இனவாதி, இப்போ இனவாதி என்ற ரீதியில் தண்ணியை தான் சொல்லணும். ஒரு நீல பாத்திரத்துக்குள்ளே நல்ல சுத்தமான தண்ணி வச்சா அது நீளமாக தெரியும், பச்சை பாத்திரத்துக்குள்ளே வச்சா பச்சையாக தெரியும், சிவப்பு பாத்திரத்துக்குள்ளே வச்சா சிவப்பாக தெரியும். என்ற இனத்தின் மீது, என்ற தாயின் மீது, என்ற தாய் மொழி மீது நான் வைத்துள்ள பற்று ஒரு சில நேரம் மாற்று சமூகத்தாருக்கு இனவாதமாக தெரியலாம். மாற்று சமூகத்தார் இப்போ இப்படித்தானே, மாற்று சமூகத்தார் மட்டும் பிழை செய்து நாங்கள் பிழை செய்யணும், இரு தரப்பும் பிழை செய்து தான் இருக்காங்க. 83ஆம் ஆண்டு யுத்தத்திலேருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் முஸ்லீம் சமூகத்தால் தமிழ் சமூகமும் தமிழ் சமூகத்தால் முஸ்லீம் சமூகமும் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் மீடியாவில் வர முழுக்க தமிழர்கள் செய்த குற்றங்கள் என்ற மாதிரி தான் வருகையுள்ள அந்த தரப்பு செய்த குற்றங்கள் என்ற மாதிரி ஒன்றும் வரல. யாழ்ப்பாணத்தூட்டு எழுப்புனது பிள்ளை. நம்மளோட சொந்த ஊரை விட்டு இன்னொரு இடத்துல அகதியாக வாழலாது நம்ம என்றாலும். ஆனால் அதே நேரம் காத்தான்குடியில் வெட்டினதும் பிள்ளை அப்பா பொதுமக்கள் சொல்லக்கூட. ஆனால் வீரமுனையில் வெட்டினது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு ஆயிரம் நியாயம் சொல்லலாம், ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது நேர்மை தெரியும். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்பட்டது யுத்தம் தமிழ் தரப்பு ஆயுதம் தூக்கிய பிறகு. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் சிறை புரையோடி போயிருக்கிற சில பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. 1963ஆம் ஆண்டு எங்களோட தாயார் பிறந்த மீனோட கட்டு சூட்சமான முறையில் தமிழர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. அந்நேரம் எந்த ஆயுத குழுவும் இருக்கல. 1968ஆம் ஆண்டு மருதமுனையைச் சேர்ந்த மசூர் மௌலானா தமிழரசி கட்சியில் எலெக்ஷன் கேட்டதுக்கு தமிழர்கள் அந்நேரம் தமிழரசி கட்சிக்கு வாக்களிப்பார்கள். முஸ்லீம்கள் எந்த நபர் எலெக்ஷன் கேட்காரோ அதில் சிறந்தவர் எவர், எவர் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் என்று பார்த்து அவங்க வாக்களிப்பாங்க. முஸ்லீம்கள் அகமது எம்பிக்கு, அதாவது மயோனை முஸ்தபாட மாமனாருக்கு வாக்களித்ததாகும் சாய்ந்தமருதை சேர்ந்த. தமிழர்கள் எல்லாரும் தமிழரசி அந்நேரம் இந்த வீதாசார தொகுதி வாரி தேர்தல் என்ற முறையில் கல்முனை தொகுதியில் தமிழரசி கட்சியில் முஸ்லீம் மக்கள் தான் எலெக்ஷன் கேட்குற. மசூர் மௌலானாக்கு வாக்களித்த குற்றத்துக்காக 1968ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 12ஆம் தேதி முஸ்லீம் சகோதரர்கள கடையில் போய் இனிப்பு பண்டங்கள் ஆடைகள் வேண்டிக் கொண்டு சித்திர வருஷத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு இரவோட இரவாக மம்மூரு சைதென்ற அகமது எம்பிர அடிவருடிகள்ற அந்நேரத்து IRS பைபோஸ்காரர்களை கொழுவிச்சு கல்முனை சாய்ந்தமருது தமிழர்கள் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அதாவது குறிப்பாக பெரிய சாயிரா காலேஜ், சாயிரா காலேஜ் வந்து அந்நேரம் மெதடிஸ்ட் கலவன் பாடசாலை.
நாங்கள் இதை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு போனால் இது ஒரு பெரிய ஒரு தொடர்கதையாக
ஓ இதாக போய் இல்லை, பிழைகள் எல்லா பக்கமும் நடந்திருக்கு. ஆனால் பழசு எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு இதாக இருக்கணும். இப்போ பிடிச்சானே இப்போ எங்கட கோரளைப்பற்று மத்திய டிஎஸ் ஆஃபீஸ் வந்து தமிழர்களோட சவக்காலைக்கு மேலே கட்டுப்பட்டுருக்கு. முன்னாள் அமைச்சர் ஆளுநருமான எம்எல்ஏ ஹிஸ்புல்லா சொன்னார், காளி கோயிலை உடைச்சி நான் மார்க்கெட் கட்டியிருக்கிறேன் என்று சொல்லி. இதே சம்பவத்தை முஸ்லீம் சமுதாயம் மீது ஒரு தமிழர்கள் செய்திருந்தால் எந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கு, எந்த அளவுக்கு தேசிய சர்வதேசமயப்படுத்தப்பட்டிருக்கு.
இப்படியே கதைத்து கொண்டு போனால் அது பிழைகளாகவே இருக்கும்.
ஓ அதை விடுவோம்.
அடுத்த கேள்வி உங்களிடம். நான் உங்களை கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது இப்போது இருக்கக்கூடிய இராஜாங்க அமைச்சர் ஒருவருடனும் அதே போல வியாழேந்திரன் ராஜாங்க அமைச்சர் அவரோடும் அதே போன்று அம்பாறை மாவட்டத்தில் கருணா அம்மானோடும் இணைந்து செயற்பட்டது போன்று எனக்கு நான் பார்த்தேன்.
அவர் பேரை சொல்லுங்களேன், வியாழஞ்சன் மட்டும் வியாழஞ்சன் சார். ஓ ஓ அது பிழை, மற்றவர்கள் பிழையாக பார்க்கலாம், ரெண்டு பேருக்கும் இருக்காங்க. ரெண்டும் அரசியல் ரீதியாக அம்பாறை மாவட்டம் வேறு, மட்டக்களப்பு மாவட்டம் வேறு. சரியா? 3,10,000 தமிழ் வாழ் வாழ்கிற அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அரசு சார்பான ஒரு எம்பி தேவையா தேவையில்லையோ? அதே நேரம் 98,000 தமிழ் 1 லட்சம் வாழ்கிற மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் சிறுபான்மையாக வாழ்கிறதுக்கு அரசோட சேர்ந்து தான் சில சலுகைகளை வாழ்வாதார உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்கு ஒரு அரசை சார்ந்த ஒரு பிரதிநிதி தேவையா இல்லையா தமிழ் மக்களுக்கு?
ஏன் அரசு சார்ந்த ஒரு பிரதிநிதி தேவை என்று நீங்கள் கூறுகிறீர்கள்?
ஓ எங்கட இது என்னெண்டா, 94ஆம் ஆண்டிலிருந்து நான் முதல் முதலாக போட் போட்டது 94ஆம் ஆண்டு அண்டையிலிருந்து இன்று வரைக்கும் சகோதர சமுதாய முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து வார பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியோ வார அரசாங்கத்தில் ஒரு ரெண்டு அமைச்சரவை பெற்றுக்கொள்வாங்க. பெற்றுக்கொள்கிற நேரம் அந்த அவங்களோட ஏரியாவில் அந்த அபிவிருத்திகள், அவங்களோட சமுதாயத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள். இப்போ உதாரணமாக வாட்டர் சப்ளையில் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ரவு ஹக்கீம் சாரும் இருந்தார், அதாவுல்லா சாரும் இருந்தாங்க. அவங்க மாகாண சபை சட்டத்திட்டத்தை பின்பற்றினாங்களோ இன்னும் இலங்கை அரசாங்கத்தில் சட்டத்திட்டத்தை பின்பற்றினாங்களோ தெரியாது, பெரும்பாரியாக மிச்சமாக 95% மேற்பட்ட முஸ்லீம் அவங்களோட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தாங்க. எங்களோட சமூகத்தில் படித்த தமிழ் சமுதாயத்தில் படித்தவர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இலவம் பஞ்ச கிளி பார்த்ததில் பார்த்துருந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கும் ஒரு ரெண்டு அமைச்சரை உருவாக்கி விடுவோம் என்ற முயற்சியில் இறங்குனா அது
என்னுடைய நேரடியான கேள்வி,
முயல் கொம்பை செவி முயல்ற செவியை கொம்புன்னு நம்மனதுக்கு ஈக்குவலாக. ஏன்னா அம்பாறை மாவட்டத்தில் கருணாமன் தோல்வி, அவர் வென்று இருந்தாருன்னா பல விஷயங்கள் செய்திருப்பார். அவர் நியமன மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி அறிக்கைக்குள்ள நியமன மினிஸ்டராக அறிக்கைக்குள்ள பெரும் பெரிய வேலைகளை செய்தார். மண்முனை பாலம் போட்டார். மண்முனை பாலம் போட்டதால் கொக்கட்டிச்சோலை பெரிய ஒரு டவுன் காத்தாங்குடிக்கு போட்டி போடுற அளவுக்கு வந்திருக்கு. நிறைய கர்ப்பிணி தாய்மார்களோட உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. பெட்டிகுலோ ஹாஸ்பிட்டல்ற கேன்சர் யூனிட் அவர் ஆலோசனைப்படி தான் கொண்டு வரப்பட்டது. மற்றது ஒவ்வொரு கிழக்கு மாகாணத்தில் நியாயமான சிறு சிறு ஊர்களில் கல்லாறில் NSB bank, bank of Ceylon, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயுமே கிளைகளை திறந்து அதில் வேலை வாய்ப்பை கொடுத்தார். ஆனால் அதெல்லாம் அவர் பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல.
நான் கேட்குற கேள்வி உங்கள்கிட்ட, நீங்கள் ஏன் மற்றவர்களை குற்றம் சாட்டுகிறீர்கள்?
என்ன குற்றம்
மற்ற சமூகத்தை அவர்கள் அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், ஓ
இல்லைடா, குற்ற இல்லை, அவங்க செய்தாங்க தானே, அதே இதை வழியை நம்மளும் பின்பற்றி பார்ப்போம் என்று சொல்கிறது இல்லையா, குற்றச்சாட்டல்.
குற்றச்சாட்டை இல்லை.
ஆனால் இன்னும் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்ததில் இப்போ ஒரு நிறுவனர்களே ஒரு நாட்டு பாராளுமன்ற மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் வருஷா வருஷம் கொடுக்கப்படுற வரவு செலவு திட்டத்தில் உள்ள பட்ஜெட் நிதியை அவங்களோட சமூகத்துக்கு செலவழிக்கலாம். ஆனால் ஒரு நாட்டின் அமைச்சர் என்றால் அவர் தந்தை இனத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, நாட்டுக்கே அமைச்சராக இருக்கணும்.
அப்படியானால் முஸ்லிம் சமூகத்தால் தெரிவு செய்யப்பட்ட அந்த அமைச்சர்கள் அவர்கள் சார்பாகத்தான் நடந்து கொள்கிறார்கள், இனம் சார்பாக நடந்து கொள்கிறார்கள்.
ஓ ஓ இனம் சார்பாக தான் நான் கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் அத்தனையும் அவங்களோட சமுதாயத்துக்கு தான் 90% மேலே வழங்கப்பட்டது. இதை ரவுஹேக்கும் சார்கிட்ட நான் நேரடியாக கேட்டேன். நான் கல்முனையில் வச்சு
அப்படியானால் நீங்கள் பார்லமெண்டத்து, அதாவது வெற்றிக்காக போராடிய வியாழேந்திரன் என்ன செய்தார்?
எல்லா பாம்பும் ஆடுதன்று நாக்கிலி அம்பு மண்புழு பாடம் எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா உண்மையில் அஷ்ரப் அவர்கள் அமைச்சராக இருந்தார், சட்டத்திட்டத்துக்கு மேலதிக அமைச்சர். அந்நேரம் மாகாணத்தில் ஒரு துறைமுகம் இருக்கக்குள்ள ஒலிவிலுக்கு ஒரு துறைமுகத்தை கொண்டு வந்தார். மாகாணத்துக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கக்குள்ள தென்கிழக்கு பல்கலைக்கழகம் கொண்டு வந்தார். நியாயமான தமிழ் சகோதரர்களையும் முஸ்லீம்களையும் துறைமுக வேலை வாய்ப்பை கொடுத்தார். அந்த வகையில் தமிழ் சமுதாயம் இன்றைக்கும் அவருக்கு நன்றி கடன்பட்டதாக இருக்கணும். அடுத்தது Athaullah sir RDA PD office மாகாண சபை கொண்டிருக்கக்குள்ள அக்கரைப்பத்து கொண்டு வந்தார், குடியாட்டியும் செய்தார். 24 மணி நேரத்துக்குள்ள நகர சபையை மாநகர சபையாக்குனார். சரிதான். அது மாதிரி அமீர் அலி சார் அவர்கள் கோரளப்பற்று மத்தி மேற்க 8 8 GS division 16 GS division இருந்த ஒரு டிஎஸ் ஆஃபீஸை ரெண்டாக உடைச்சி ரெண்டை செய்தார். அப்போ இப்படி பல வேலைகளை செய்து அங்கட அமைச்சரும் வந்து செய்வார் என்று போட்டு நான் பாடுபட்டு செய்தால் உளுந்தும் பயரும் மலட்டாடும் கொடுக்கறதுக்கு தான் எங்களுக்கு அமைச்சர் உதவி இருக்கிறார்.